السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى أصحابه وعلى آله وصحبه أجمعين، أما بعد. فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تلقوا بأيديكم إلى التهلكة. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா நமக்கெல்லாம் ஒரு அழகான ஒரு வாழ்க்கையை தந்திருக்கின்றான். நாமெல்லாம் இந்த வாழ்க்கையை உணர்ந்து புரிந்து விளங்கி வாழக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தருவானாக. குறிப்பாக இந்த உலகத்தை விட்டு நாம் செல்லக்கூடிய நிலை, யா ஐயத்துஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தம் மர்திய்யா என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றானே, அந்த முறைப்படி இந்த உலகத்தை விட்டு நாம் எல்லாம் பிரிந்து செல்வதற்கு, உயிர் துறந்து செல்வதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் எல்லோருக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சமீபத்தில் ரெண்டு நாட்களுக்கு முன்பாக, ஊரை சொல்ல விரும்பவில்லை, அந்த ஊரில் நம்முடைய இஸ்லாமிய தம்பதிகளுக்கு பிறந்த ஒரு பையன், அவன் படிப்பதோ பத்தாம் கிளாஸ் தான் படிக்கிறான். இந்த பத்தாம் கிளாஸ் படிக்கக்கூடிய பையனுக்கு நீ படி, எக்ஸாம் வருது படி என்று வீட்டில் வற்புறுத்தி இருக்கிறாங்க. அவன் செல்ஃபோனில் தன்னுடைய நேரத்தை கடத்தி இருக்கின்றான். செல்ஃபோன் பார்க்காத என்று கண்டித்திருக்கின்றார்கள். இந்த கண்டிப்பு அவனுக்கு பிடிக்காமல், படி படி என்று சொன்னது அவனுக்கு பிடிக்காமல், அடுத்த நாள் காலையில் எழுந்து மாடிக்கு சென்று தன் உயிரை தானே மாய்த்து கொண்ட ஒரு துயரமான ஒரு செய்தியை கேள்விப்பட்டு மனம் மிகுந்த கவலைப்படுகின்றது. பத்து படிக்கக்கூடிய பையன், அவனுக்கு என்ன தெரியும் அவனுக்கு என்று நாம் நினைக்கக்கூடாது. இன்னைக்கு எல்லாருமே எல்லாவற்றையும் எல்லா விஷயத்தையும் செல்போனின் மூலமாக கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலமாகிவிட்டது. ஏ டு செட்டு செல்போனில் எல்லாம் கொட்டி கிடக்கின்றது. சின்ன குழந்தைகள் முதல் கொண்டு ரெண்டு வயசு குழந்தை, ஒரு வயசு குழந்தை சாப்பிடுவதை கொடுப்பதற்கு கூட செல்போனை காட்டி உணவூட்டக்கூடிய ஒரு காலமாக இது ஆகிவிட்டது. நம்முடைய பிள்ளைகள், இளைஞர்கள், வாலிபர்கள் எங்கே சென்று கொண்டிருக்கின்றார்கள்? மிக மிக கவலைக்குரிய விஷயம். அல்லாஹ் அந்த குடும்பத்தாருக்கு சபரை தரட்டும், அல்லாஹ் அந்த பையனை மன்னிக்கட்டும், அவனுடைய நெருக்கடிகள் எல்லாம் போக்கட்டும், அவனை அல்லாஹ் விஸ்லாசனுடைய ஷஃபாத்தில் சேர்க்கட்டும். நம்ம அந்த துவா தான் செய்ய முடியும்.
நாம் உண்மையில் நான் நம்முடைய பிள்ளைகளின் மீது மிகுந்த கவனத்தை செலுத்த வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு அவன் படித்தா மட்டும் போதும் என்று அவனை விட்டுவிடக்கூடாது. அவனுக்கு இறை சிந்தனைகளை, இறை தொடர்பை அவனுக்கு அதிகப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். குர்ஆன்ல அல்லாஹ் அவனை பயப்பட சொல்லி பல இடங்களை சொல்லிக் கொள்கிறான். இத்தகுல்லா இத்தகுல்லா என்று பல இடங்களில் அல்லாஹ் சொல்கின்றான், அவனை பயப்பட சொல்கின்றானே. சகோதரர்களே, நாம் திருமணம் முடித்து குழந்தைகளை பெற்றுவிட்டோம், இனி எனக்கு என்ன என்று நாம் இருந்துவிடக்கூடாது, என்னுடைய வேலையை மட்டும் பார்த்துவிடக்கூடாது. நம்முடைய பிள்ளைகளை ரொம்ப கண்காணிக்க வேண்டிய ஒரு காலம். நம் குழந்தைகளை மிக மிக கண்காணிக்க வேண்டும். அவன் காலையில் அவனை சுபு துளைக்கு இளவைக்கு அவனை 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 எழுப்பணும், நாமளும் எந்திக்கணும். காலையிலேயே சுபு துளைக்கு எந்திக்கணும். அல்லாஹ் நமக்கு அதற்கு முன்பாகவே அதிகாலை தஹஜ்ஜத் தொழுகை என்ற தொழுகை அல்லாஹ் வைத்திருக்கின்றானே, அதை தொலை தொழக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் எல்லாருக்கும் தரட்டும். அப்பவுமே நம்ம எந்திக்க ஆரம்பிக்கணும். குழந்தைகளை பஜ்ர் தொழுகையிலிருந்து அவனை கண்காணிக்கணும், பஜ்ர் தொலை வைக்கணும். அவனை மதரசால காலையிலேயே பஜ்ருக்கு பின்னாடி ஓத வைக்கணும். அவனை ஓதுனியான்னு கேட்கணும், மதரசா போனியான்னு கேட்கணும். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் கூட அவனை எப்படி நம்ம நம்ம கொண்டு போய் பிள்ளையை கொண்டு போய் நம்ம போய் ஸ்கூலில் கொண்டு விடணும். குறிப்பாக பெண் பிள்ளையாக இருந்தால் நாம கொண்டு போய் ஸ்கூலில் கொண்டு விடணும், ஸ்கூல்லேருந்து பிள்ளைகளை கூட்டு வரணும். எப்படியோ பிள்ளை போயிட்டோம் அப்படின்னு நம்ம விட்டுறக்கூடாது. பஸ்ஸை பிடிச்சி போயிட்டும் அதை பிடிச்சி போயிட்டும் அப்படின்னு நம்ம விட்டுறக்கூடாது. நம்மளாக கொண்டு போய் கொண்டு விடணும். பிள்ளை வந்ததுக்கு பின்னாடி என்ன படித்த அந்த பிள்ளைகிட்ட கேட்கணும், உனக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க, நீ என்ன கற்றுக்கிட்ட. வந்ததுக்கு பின்னாடி மாலை நேரத்தில் மதரசா கொண்டு போய் சேர்க்கணும், அவன் லுஹர் தொழுதான்னு சொல்லி கேட்டு லுஹர் தொலை வைக்கணும். ஒவ்வொரு நேரம் தொழுகையும் அவன்கிட்ட நீ தொழுதியா தொழுதியா நீ ஓதியான்னு கேட்டுக்கிட்டே இருக்கணும். சகோதரர், நம்ம பிள்ளைகளை நம்ம வந்து முழுமையான முறையில் அவனை கண்காணிச்சவன் யாரோடு பழகுகின்றான், யாரோடு தொடர்பு வைக்கின்றான், எந்த புத்தகத்தை படிக்கின்றான், அவன் எதை பார்க்கின்றான், நம்முடைய பிள்ளைகள் மீது நாம் ரொம்ப கண்காணிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கின்றோம். இந்த பிள்ளைகளுக்கு நம்ம உணர்த்தணும், நம்ம எப்படி நம்ம வாழணும், எப்படி நம்ம மௌத்தாக போகிறோம், நாளைக்கு எப்படி நம்ம அல்லாஹ் சந்திக்க போகின்றோம், அல்லாஹ் என்னென்ன கேள்வி கேட்க போகிறான், நம்ம என்ன பதில் சொல்லணும். பிள்ளைகளுக்கு சகோதரர்களே ஒழுக்கத்தை விட வேறு எதையும் நம்ம கற்பிக்கவே முடியாது. அவனுக்கு ஒழுக்கம், அவனுக்கு நல்ல குணம், அவனுக்கு நல்ல பண்புகள், இதையெல்லாம் போதித்து அந்த பிள்ளைகளை நம்ம காப்பாற்ற வேண்டும். இன்னைக்குள்ள பிள்ளைகள், இன்னைக்குள்ள மாணவர்கள், இளைஞர்கள் எங் எங்கோ ஒரு பாதையில் போய்கிட்டு இருக்கிறாங்க. அது என்ன பாதை என்று யாருக்கும் தெரியவில்லை. அதனால நாம் நம்முடைய பிள்ளைகளை அவன் படித்தா போதும், அவன் டியூஷன் போனால் போதும்னு சொல்லி விட்டுவிட வேண்டாம். ஒவ்வொரு நாளும் குறைந்தது ஒரு நேரத்துக்காகவது பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய பையனா அந்த நம்முடைய பிள்ளைகளை உருவாக்கணும். அவன் எல்லா வக்துக்கும் வர முடியாட்டியும் ஒரு சுபு தொழுகை கண்டிப்பாக வர முடியும். வீட்டில் தூங்குவான், நாமளும் தூங்கி விடாமல் அந்த பையனை எழுப்பி பள்ளிவாசலுக்கு கொண்டு வந்து அவனை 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 ஓ தொலை தொலை வச்சு அவனை ஓத வச்சு கொண்டு போகணும். மீதி பக்தாவது வீட்டில் தொழுதுகிறலாம், அதையும் கண்காணிக்கணும்.
வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக மகரிப் இஷாவையும் கூட்டு வரணும் ஸ்கூல் முடிஞ்சதுக்கு பின்னாடி. அப்போ அந்த பள்ளிவாசலோடு அந்த அந்த மாணவர்கள் தொடர்பு இருக்கும் பொழுது அல்லாஹ்வை பற்றி விஷயங்களை கேட்பாங்க, ஹதீஸை கேட்பாங்க. கொஞ்சம் அவருக்கு பயம் வரும், நம்ம வாழ்க்கை இருக்குது, நாளைக்கு மறுமையில் நாளை கேள்வி கேட்பான்ற பயம் இருக்கும். நாம் அந்த மாதிரியெல்லாம் அவனுக்கு நம்ம போதிக்கவில்லை என்று சொன்னால், ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கவில்லை என்றால், நல்ல குணத்தையும் நல்ல சிந்தனைகளை உருவாக்கக்கூடிய பாதையை காட்டவில்லை என்றால், நவுதுபில்லாஹி மின்ஹா, இது மாதிரி இன்னும் எத்தனை பிள்ளைகள் ஆபத்தை உணராமல் தனக்குத்தானே ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுவார்கள் என்பது நமக்கு தெரியாது. அல்லாஹ் அந்த சமுதாயத்தை பாதுகாக்கணும். குறிப்பாக எல்லா இளைஞர்களை, வாலிபர்களை, வாலிப பெண்களையும் அல்லாஹு தாலா எல்லா மக்களையும் இது மாதிரியான மோசமான தன்னை தானே தன்னை தானே உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய முசீபத்தை விட்டு எல்லோரையும் அல்லாஹ் பாதுகாப்பனாக என்று நம்ம துவா கேட்போம். எல்லோரையும் அல்லாஹ் எல்லா விதமான தீங்குகளை விட்டு பாதுகாத்து நல்ல முடிவோடு திக்ரோடும் சிரித்த நிலையில, சந்தோஷமான நிலையில, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான நிலையில நம்முடைய உயிர்களை அல்லாஹ் காப்பாற்றிக் கொள்ளட்டும். நம்முடைய உயிரை அல்லாஹு தாலா எடுத்துக்கொள்ளட்டும். நம்முடைய ரூஹை அல்லாஹு தாலா ஆரம்பத்தில் நான் ஓதிய போது ஓதியதை போன்று யா ஐயத்துஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிக ராதியத்தம் மர்லியா, சூரத்துல் ஃபஜ்ர் அல்லாஹ் அழகாக சொல்லி காட்டுகின்றானே, இந்த முறைப்படி என்னுடைய உங்களுடைய எல்லோருடைய உயிரையும் அல்லாஹ் வாங்கிக் கொள்வானாக. எல்லோருக்கும் தீய முடிவை முடிவை விட்டு அல்லாஹ் எல்லோரையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.